சும்மா கூப்பிட்டாவே போயிருவேங்க தளபதி சார் சொல்லவே வேண்டாம் அவரு சும்மா போய் கூட்டம் வந்து அப்படியே மக்கள் ரசிகர்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க கண்டிப்பா நானும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கேன் சும்மா கூப்பிட்டாவே போயிருவேங்க வணக்கம் நான் தான் உங்க தர்ஷா குப்தா இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில ஆலயத்துல ஆலயத்துலதான் இருக்கேன் ஒரு லட்சத்தி எட்டு எலுமிச்சை மாலைகள் போட்டு ஒரு ஓமம் மாதிரி நடத்துறாங்க ஸோ அதுல நான் பங்கேற்றுக்கிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இன்னைக்கு நான் இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன் தூத்துக்குடி மக்கள் எல்லாத்தையுமே பார்த்ததுல உங்களை எல்லாத்தையும் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி புக்குவத்து போகிறதில வந்தேன் ஸோ பிக் பாஸ் அந்த மாதிரி அடுத்த அடுத்த லெவலுக்கு நம்ம இன்னும் முன்னேறி போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறக்காக தான் நானும் ஒரு வேண்டுதல்காக தான் வந்து புது ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது மித்தது தமிழில் தமிழ்ல வந்து ஸ்டோரிஸ் அவர் இருக்கேன் எனக்கு கொஞ்சம் ஹீரோயின் ஓரியன்டாக நல்ல ஸ்கிரிப்டாக இருக்கணும் அப்படிங்கறக்காக பார்த்து பார்த்து பண்ணிட்டுருக்கேன் ஆனால் பிக் பாஸில் வந்து விஜய் சேதுபதியுடைய இது ப்ரோக்ராம் எப்படி இருக்கு அவரு கமலுக்கும் விஜய் சேதுபதிக்கும் என்ன வித்தியாசம் எனக்கு கமல் சாரும் ரொம்ப பிடிக்கும் விஜய் சேதுபதி சாரோட நான் அந்த பீஸா இருந்தே பயங்கரமான தீவிரமான ரசிகை அந்த அவரை பார்த்ததே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு கமலாசன் சாருக்கும் இவருக்கும் என்ன இவர் ஒரு மாதிரி ஜாலியா பண்ணா யதார்த்தமா பண்ற மாதிரி இருக்குங்க ஸோ எனக்கு அவர் வந்து கொஞ்சம் நிறைய புத்தகங்கள்லாம் படிச்சு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு இவரோடது எப்படி இருக்குன்னா லைக் ஜாலியா பண்ணா பாக்குற மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்க மாதிரி பிக்பாஸ் இருந்து வெளியில வர்றதே எனக்கு பிடிக்கல அங்கே அவர் மாதிரி ஜாலியாக நிம்மதியா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு ஏதாவது டாஸ்க் பண்ணிட்டு அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் நிம் எல்லார் சிலர்லாம் சொல்லுவாங்க தான் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பட் எனக்கு என்னமோ அங்கே ரொம்ப நிம்மதியா ஜாலியா ஹாப்பியா இருந்துச்சு பாஸ் போறதுக்கு முன்னாடி கூட பயங்கரமாக ஆன்மீகம் டிராவல் தான் பண்ணிட்டு இருந்தேன் லைக் திருச்செந்தூர் கேரளா கோவில் அந்த மாதிரி நிறைய கும் முடிச்சுட்டு ம திருச்செந்தூர் தான் போகிறேங்க தளபதி சார் சொல்லவே வேண்டாம் அவர் சும்மா போய் நின்றாவே அவ்வளோ கூட்டம் வந்து அப்படியே மக்கள் ரசிகர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க ஸோ கண்டிப்பா நானும் அவரை நெக்ஸ்ட்டு சிஎம்மா வருவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போட காத்து எனக்கு அவர் கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே அஸ் அ ஹீரோவாக அஸ் அ பர்சனாக எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் அவர் ஸோ கட்சியில் வந் அரசியலில் வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது என்ன பண்ண போகிறாரு லைக் என்ன புதுசாக நடக்க போகுது மித்த நம்ம கட்சியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம் ஸோ இவர் வந்துட்டு என்ன அப்படி புதுசாக பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்கு சும்மா கூப்பிட்டாவே போயிடுவேங்க